வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். மனித வாழ்க்கை என்பது இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம் காண்பதுதான். இதைதான் நம்முடைய கவிஞர் கண்ணதாசன் அழகாக ஒரு திரைப்பட பாடலில் சொன்னார். இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி என்று. அது எப்படி துன்பத்தில் எப்படி இன்பம் காண முடியும் என்கின்ற கேள்வி சிலருக்கு வரலாம். ஆனால் துன்பத்தில் கூட இன்பம் கண்டார் தசரத சக்கரவர்த்தி. அவர் வேட்டைக்கு செல்கிற போது ஏதோ ஒரு மிருகத்தின் மீது அம்பு எய்வதாக நினைத்து கொண்டு தொலைவிலிருந்து ஒரு இளைஞன் மீது அம்பை செலுத்தி விடுகிறார். அவன் மீது அது பட்டு அவன் உயிர் போகிற போது, நான் சாவதை பற்றி வருத்தப்படவில்லை, என் தாய் தந்தை, பார்வையற்ற என் தாய் தந்தை என்னுடைய தண்ணீருக்காக காத்திருக்கிறார்கள், அதை கொண்டு போய் அவர்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று அந்த இளைஞன் சொல்ல எவரும் செல்கிறார். இந்த கதையை நாம் இளம் வயதிலிருந்து படித்திருக்கிறோம். அப்படி சென்ற தசரதன் நேரடியாக அந்த பார்வையற்ற முதியவரிடத்திலே சென்று தண்ணீரை நீட்டுகிறார், குடிப்பதற்காக அருந்துங்கள் என்று சொல்கிறார். அப்போது நீ என்னுடைய மகன் இல்லை, உன்னுடைய கையிலே சந்தன மணம் வீசுகிறது என்று மறுத்து விடுகிறார் அந்த பெரியவர். உண்மையை சொல், நீ யார் என்று கேட்டபோது தசரதன் தவறுதலாக நடந்துவிட்ட அந்த செய்திகளை எல்லாம் எடுத்து சொல்கிறான். அப்போது அவர் ஒரு சாபம் விடுகிறார். அது என்ன சாபம் என்றால், நான் எப்படி சாகிற போது என் மகனை பிரிந்து புத்திர சோகத்தோடு சாகிறேனோ, அதே போல நீயும் இறக்கும் தருவாயில் உன் மகனை பிரிந்து நீ புத்திர சோகத்தோடு நீ இறக்க வேண்டும் என்று அந்த முதியவர் சாபம் இடுகிறார். இது நாம் அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் அறியாத ஒன்று, அந்த சாபத்தை கேட்டவுடன் தசரத சக்கரவர்த்தி சிரித்தாராம். என்ன வினோதமாக இருக்கிறது! ஒருவர் நமக்கு சாபம் வழங்கிவிட்டால் அதை கண்டு நாம் பயப்படத்தான் செய்வோம். ஆனால் தசரதன் சிரித்திருக்கிறார். ஏனென்றால் அவர் குழந்தை பேறு இல்லாமல் நிறைய நாள் அல்லல் பட்டிருக்கிறார், வேதனைப்பட்டிருக்கிறார். அந்த முதியவர் அப்படி ஒரு சாபம் கொடுத்தவுடன் நிச்சயமாக அவர் முதியவர் அல்லவா, அதுவும் ஒரு துறவியை போன்றவர் அல்லவா, அவர் ஒரு சாபம் கொடுத்தால் அது நிச்சயமாக பழித்துத்தானே தீர வேண்டும். இந்த சாபம் பழிப்பதற்காக ஆவது தனக்கு மகன் பிறப்பான், தன்னுடைய பிள்ளை பேறு இல்லை என்கின்ற மனச்சுமை குறைந்துவிடும், நிச்சயம் நமக்கு மகன் பிறப்பான் என்று நினைத்து அப்படியே தசரத சக்கரவர்த்தி சிரித்தாராம். சாபம் பெற்றது துன்பம். அந்த சாபத்தில் ஒரு வார்த்தை வருகிறது, உன் மகனை நீ கடைசி தருவாயில் இழந்து வேதனைப்படுவாய் என்று அவர் சொன்னவுடன் நிச்சயமாக நமக்கு ஒரு மகன் பிறப்பான், அப்போதுதான் இந்த சாபம் பலிக்கும், மகன் பிறக்கப் போகிறான் என்கின்ற ஒரு இன்பம் தசரத சக்கரவர்த்திக்கு வந்துவிட்டதாம். இதைதான் நம்முடைய முன்னோர்கள் துன்பத்திலும் இன்பம் என்று சொல்கிறார்கள். அதே போல அரியலூர் ரயில் விபத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த ரயிலில் பயணம் செய்ய வேண்டியவர் சுவாமி கிருபானந்த வாரியார். அவர் தாமதமாக வர ரயில் சென்று விட்டது. அவர் துன்பப்பட்டிருக்கிறார். அடடா, ரயிலை விட்டு விட்டோமே என்று வேதனைப்பட்டிருக்கிறார். ரயில் நிலையத்திலே இருந்திருக்கிறார். அந்த ரயில் அதிகாரி அவரை அழைத்து சென்று அங்கு தங்க வைத்து அவருக்கு தேவையான பணிவிடைகளை செய்து காலையில் அனுப்பியிருக்கிறார். பிறகுதான் அவருக்கு செய்தி வந்தது, தான் செல்ல இருந்த அந்த ரயில் விபத்துக்கு உள்ளானது என்று. இதுவும் துன்பத்திலும் இன்பம்தான். அந்த ரயிலில் அவர் பயணம் செய்யாததினால் அவர் உயிர் தப்பினார். இதைதான் இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி என்கிறார் நம் கவியரசர் கண்ணதாசன்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.